ஃப்ரெண்ட்ஸ், தெர்மல் இறங்குறான் என் பையன். ஆக்சுவலாக அது க்ளீன் ஆக்சுவலாக நல்ல ஒரு தெர்மல் தெர்மல் ரெடி பண்ணியிருக்காங்க. நல்லா நேச்சுரல் தெர்மல்ன்றதுனால அவங்க தண்ணி வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்லாம் இருக்கும் அதில். எல்லா குழந்தை விளையாடுறாங்க பாருங்க. பூமி வந்து அப்படியே எடுத்து இங்க வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்கும் தெர்மல்ஸ். நல்லா என்கரேஜ் பண்றாங்க மக்களை வந்து இது பண்ண சொல்லி. என் பையன் இறங்கியிருக்காங்க. நைட் எப்போதுமா எப்படி இருந்துச்சு? ஃபேமிலியா வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. தண்ணி பாருங்க. தண்ணி குடிக்கக்கூடாது, ஆனா வந்து ஃபேஸ் வாஷ் பண்றதுக்கு, ரெஃப்ரெஷ் பண்றதுக்கு நல்லா நல்லா இருக்கும். டுவெண்ட்டி பர்சன்ட் தண்ணி ஒன்றா இருக்கும். டெம்பரேச்சர் அதிகமா இருக்கா? அதிகமா கம்மியா இருக்கா? சில்லுன்னு இருக்கா? தண்ணி டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து இருக்கும். நேச்சுரல் தண்ணி தான், அப்படியே பூமியில எடுத்து அப்படியே இங்க கொடுக்குறாங்க. கைன் ட்ரிங்க் வாட்டர்னா வந்து குடிக்கிற தண்ணி கிடையாது. கைன்னா not drink வாட்டர்னா ட்ரிங்கிங் வாட்டர். இப்போ வந்து பாருங்க, நல்ல சில்லுன்னா இருக்கு. நேச்சுரல் மினரல் மினரல்ஸ் நிறையா இருக்கும். அதனால கை கால் கழுவும் போது இல்லை கொஞ்ச நேரம் காலை வச்சிருக்கும் போது கண்டிப்பாக பெட்டராக இருக்கும். ஹீலிங் பவர் இருக்கும்னு நினைக்கிறேன். பையன் ஒரு ரவுண்டு போய் வந்துட்டான். ஆஃப் நேரம் போட்டிருக்காங்க. வாசர் ரெண்டுங்கன் நைப் கெசன் ஹைட்ஸ் லாக பாடில்கள். அதாவது இந்த தண்ணீர்ல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கான். அதை பத்தி ஃபுல்லாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தி ஃபுல் எலமெண்ட் நாக் செபாஸ்டியன் நைட். மொத்தம் அஞ்சு எலமெண்ட்னு சொல்லிட்டு சொல்லி போட்டு அஞ்சு எலமெண்ட் போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு ஆக்சுவலா. மக்களுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் ஆர்கனைஸ் பண்ணது தான் என்ஜிஓஸ் மூலமா. இதில் நீங்கள் இறங்கி கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. நேச்சுரல் மினரல் வாட்டர்ன்றதுனால. ஆனால் குடிக்கக்கூடாது, அது தனியாக தனி இடத்துல அது தனியாக இருக்கு, குடிக்கிற தண்ணி வேண்டி இருக்கும். பட் இது வந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்காக தான். அவங்க எவ்வளோ கூட்டம் பாருங்க, மக்கள் ஃபேமிலியாக வந்து இது பண்ணிருக்காங்க. பக்கத்தில் நிடா ரிவர் இருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கு. உங்க பையன் கேட்டுன்னு இருக்கான் போலாம் போலான்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்ததுக்கு போகிறோம் நாங்கள். ஆஃபீஸ் முடிச்சு நிறைய பேர் வந்துடுறாங்க. ரிலாக்ஸாக இருக்குங்க ஆக்சுவலாக. அந்த ஸ்ட்ரெஸ்ஸும் கிடையாது. மனசு நிறைவா இருக்கு.
மிஷ் கன்மன் மீட்டன் என்ன வந்து நீங்க ரெண்டுக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த பாக்ஸ் வந்து ரெண்டுக்கு எடுத்துக்கலாம், கேரவன் மாதிரி நினைக்கிறேன். அது அது தேர்ட் பர்சன் சொல்ற மாதிரி கூல் அண்ணி எங்க கூல் அங்கே, அது கூலிங் மிஷின் நினைக்கிறேன். அதாவது அந்த பொருளை தன்னை சொல்ற மாதிரி you can take me for ரெண்ட்னு சொல்லிட்டு. பாருங்க, நல்லா இருக்கு. ரிலாக்ஸாக மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணலாங்க உண்மையிலே. அது போயிருந்துருக்கான் என் பையன், ரொம்ப தூரம் போயிட்டான். ஒரு ஸ்கூட்டர் வச்சிருக்கான், அதை வச்சு வந்திருக்கான். ஒரு சின்ன சவுண்ட் இல்லை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு சத்தமோ ஆர்ப்பாட்டமோ இல்லை, அமைதியாக நடக்குது ஈவெண்ட். பெருமை பாடு வில்பல் பாருங்க. இந்த மக்களுக்கு வந்து சூரியனில் இருக்கிறது பிடிக்கும். அதனால் ஈவினிங் டைமில் ஒரு பியர் வச்சுட்டு இந்த சேர்ல உட்காந்துன்னு சூரிய ஒளியில ரிலாக்ஸ் பண்ணிருக்காங்க. ஆர்டிஃபிஷியலாக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு பாருங்க. நிறைய ஸ்டேஜ் போட்டு மக்களை கவரத்துக்காக நிறைய விஷயம் பண்ணிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு மரத்துக்கும் வந்து நீங்க பேர் வச்சிருக்காங்க. ரோட் ஐஷ அர்போட் அர்போட்டம், அதாவது அதோட இங்கிலீஷ் பேரு, ஜெர்மன் பேரு, பொட்டானிக்கல் நேம் எல்லாமே வச்சிருக்காங்க பாருங்களா. அமெரிக்கன் ரெட் ஓக், ஏர்ஸ்லிஷஸ் நோட் அமெரிக்கா, எங்க இருக்கும், அந்த லொகேஷன்ல இருக்கும். பூகன் கிவேஷ பாகசே பாகசே. ஒவ்வொரு மரத்துக்கும் பேர் வச்சு மக்களுக்கு வந்து ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவ் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். என் பையன் வந்து ஒரு இடத்துக்கு போகணும் கூப்பிட்டு இருக்கான் ஸ்கேட்டிங் பண்றதுக்கு. பார்க்கலாம், கொஞ்சம் ரிஸ்க் தான் அது, இருந்தாலும் ஆசைப்படுறான். பாருங்க அந்த பற- பறவைகள் எவ்வளவு சந்தோஷமா ரிலாக்ஸா இருக்கு பாருங்க. எந்த பயமும் உட்காந்துருக்கு. இதுதாங்க ஜெர்மன். ஹாய், நல்லா இருக்கியா? பறந்து போயிடுச்சு, டேரக்டா தண்ணி போயிடுச்சு. My God, ஆபத்துன்னு வந்தா சிட்டா பறந்துச்சு. ஆ போலாம். இல்ல புல்லு போக முடியாது, புல்ல கஷ்டம் ஓட்டுறது ஓட்டு. நல்லா மினிமம் நீங்க வந்து வந்தீங்கன்னா அந்த பாடி இந்த சுத்தி இருக்க ஏரியாவில் குறைந்தபட்சம் அஞ்சு முதல் பத்து கிலோமீட்டர் வந்து ஈஸியாக கவர் பண்ணலாம். ஒன் ஒன் ஆர் டூ hours ரிலாக்ஸா. நல்லா உடம்பு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் ஆக்சுவலா. சுத்தமான காத்து, மாசு காற்றுல மாசுபாடு இல்லை, நல்லா இருக்குங்க உண்மையிலே. இந்த ஓப்பன் ஸ்பேஸ்ல பார்த்தீங்கன்னா ஸ்மோக் பண்ணக்கூடாது, எல்லா இடத்துலையும் ஸ்மோக் பண்ண முடியாது, தனியார் இடத்துல ஸ்மோக் பண்ணணும். நிறைய குழந்தைங்க இருப்பாங்க இல்லையா, அதனால சொல்லியிருக்காங்க.
பையன் ரொம்ப ஹாப்பி ஃப்ரெண்ட்ஸ். எப்போ அப்பா வருவான்னு வெயிட் பண்ணிருக்கான் ஆக்சுவலாக ஆஃபீஸ்லேருந்து. இதுக்கு ஆக்சுவலாக ஷிஃப்ட் வந்து காலையில் எட்டு மணிலேருந்து சாயங்காலம் நாலரை மணி வரைக்கும். வீட்டுக்கு வரது அஞ்சு ஆறு மணி ஆகிடும். அதுக்கப்புறம் அப்படியே நான் என்ன பண்ணுறேன், ஒரு காஃபி கொடுத்துட்டு அப்படியே கூட்டிட்டு வந்துடுறான். விடமாட்டேன்றான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கு. கண்டுபிடிச்சிட்டான். ஆக்சுவலாக நேற்று வந்தான், அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டான். அதுக்காக பசங்க ஓட்டினான்னு சொல்லிட்டு இந்த ஸ்கூட்டர் எடுத்துன்னு வந்து ஓட்டுறான். அவனோட உலகம் வேற. அக்வா பார்க் அந்த இடம் பேரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அழகாக டிசைன் பண்ணிருக்காங்க. அதில் அங்கே ஒரு ராட்டினம் இருக்கு. நல்லா ஹை லெவலில் பண்ணிருக்காங்க உண்மையிலே. ஓப்பனாக இல்லை, ஆக்சுவலாக ஃபுல்லாக க்ளோஸ்டாக இருக்கும். ஸோ சேஃப்டி பிரச்சனை கிடையாது. நல்ல வியூவும் இருக்கும், சேஃப்டி பிரச்சனை இருக்காது. பாருங்க டைம் இப்போ சரியா எட்டு பன்னெண்டு ஆகுதுங்க. என்ன, சூரியன் பாருங்க, அழகா பூக்கள் வச்சிருக்காங்க. நல்லா நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணலாங்க. ஃபுல்லாக புல்தரெல்லாம் ஃபேமிலியாக கொண்டு வந்து ஒரு துண்டு போட்டு உட்காந்து சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம் ஈவினிங். நாளைக்கு வந்து ஆக்சுவலாக நாளைக்கு பப்ளிக் ஹாலிடே. அதனால மக்கள் இன்னும் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. மார்க் நிக்ஸ் நாஸ் மார்க் நுவர்ஸ் பாஸ் இக்கேவோட ஆடு ஃபன்னா இருக்குன்னு சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என் பையன் சொல்லியிருந்த இடம் ஸ்கேட்டிங் போகிறதுக்கு. இங்கே பசங்க வந்து விளையாடுறாங்கன்னா அவங்களாம் ப்ரொஃபஷனல்ஸ். அவங்க சின்ன சின்ன பழகி இருக்கும், பயம் இருக்காது. இவன் வந்து தெரியாது, ஆனாலும் இவன் கேட்காம வந்திருக்கான். என்ன பண்ண போறான்னு தெரியல, பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ ஆக்டிவா, பயமே இல்லை பாருங்க பிள்ளைங்க. அவங்க they got used to it. But இவனுக்கு அது தெரியாது. சொன்னா ஆல்ரெடி என்ன பண்ணுவான்னு தெரியல. Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அவங்க விளையாடி வச்சு நான் அடுத்து வீடியோ எடுத்து போடுறேன். எப்படி இருக்கு பாருங்க. நம்ம கூட இருக்கணும். Thank you friends, take care, bye bye.